And yeah. So we have the singer over here. So would you please like The MGR?
பாடு பாடு.
Sing, sing.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏங்கும் வரும் வரும் வரும். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏங்கும் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எங்கும் வரும் வரும் வரும். Thank you. Yeah, first of all, thanks to all of you for coming. So, how was the movie, first of all? So actually, so all credit goes to our Mr. Director, and eventually like to all our teams for their great effort. And like we have put all our efforts to make this movie, and like we just made sure to give the good output.
கொஞ்சம் தமிழ் தமிழ்.
<laughs> I don't think Tamil words will come right now <laughs> because I'm already shivering. Even English words are not coming. <laughs> So yeah, actually looking forward, I hope all of the Tamil people will like this movie and looking forward. So and the message we have shown in this movie. So I hope like the people over here, like who has the criticism in their mind or something like that, because there are a lot of people like in our country, not only in the country, in the world, like, so they should realize we all are humans, so we should show the humanity to the like to the strangers who are coming to our state or India. So yeah, thank you very much.
Song Tamil பாட்டு.
And yeah. So we have the singer over here. So would you please like The MGR?
பாடு பாடு.
Sing, sing.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எங்கும் வரும் வரும் வரும். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏனும் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வை எல்லாம் ஆயிரம் எங்கும் வரும் வரும் வரும். Thank you.
Thank you. அடுத்ததாக சிங் சவுண்ட் ராஜேஷ் அவர்கள். ஜனனி இசையமைப்பாளர். அது சென்டர் பிளேஸ்க்கு வந்துருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். I hope நீங்க எல்லாருமே பாடல்கள், சாங்ஸ், ரீ ரெக்கார்டிங், பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட விஷஸ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்துல ஆக்சுவலி மூணு பாடல்கள் இருந்தது. அடிஷ்னலா ரெண்டு சாங்ஸ் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அமைஞ்ச சுச்சுவேஷனல் சாங்ஸ். இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா மல்டி ஜானர் ஆஃப் மியூசிக் கேட்டுருந்துருப்பீங்க. ஒன்று வந்து இந்தியன் பேஸ்ட் மெலடி, ஒன்று வந்து folk Indian classical based melody, இன்னொன்று ஃபோக் பேஸ்ட் மெலடி, இன்னொன்று ஒரு செம குத்து சாங் கேட்டிருப்பீங்க டுவர்ட்ஸ் the very end. ஒரு சாங் வந்து தத்துவ பேட்டா சாங், தேனிசை தென்றல் தேவா சார் அவங்க பாடியிருந்திருப்பாங்க. இந்த படத்துக்கு மகுடமா அமைஞ்சிருக்கிற சாங் ஏலே செவத்தவனே அப்படின்னு அந்த ஒப்பாரி சாங். இந்த சாங் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அண்ட் ஒரு எக்ஸ்ப்ளரேட்டிவ் சாங்கா வந்து எனக்கு அமைஞ்சது இந்த படத்துல. ஏன்னா நம்ம ஊர் ஒரு ஒப்பாரி பாடலை எப்படி வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் சிம்பனியோட இணைச்சு மக்களை உங்க அனைவருக்கும் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இந்த பாடல் மூலமா கன்வே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much. And இந்த சாங், இந்த படத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் ஸ்ட்ரிங் சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா வந்து நான் பல்கேரியால இருக்கிற பல்கேரியன் நேஷனல் ரேடியோ சிம்பனி ஆர்கெஸ்ட்ரால சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணேன். அது போக என்னோட டீம் செஷன் மியூசிஷியன்ஸ், என்னோட சின்ன வயசுல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லா மியூசிஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. Thank you. Producer அவர்களுக்கும் டைரக்டர்ஸ் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, and for the whole team.
நன்றி. அடுத்ததாக நாயகன் பர்வேஸ்.
படத்தில் சிங் சாங் பண்ணியிருக்கோம். சிங் சாங் அதிகமா இங்க தமிழ் படங்கள்ல ரொம்ப கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் தான் வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் சொல்லணும். ஏன்னா சிங் சாங்னா பாதி பேர் தெரியாது என்னன்னு. இது டப்பிங்கே கிடையாது. ஃபுல் படம் வந்து அவங்க என்ன வந்து நடிக்கும்போது பேசுனாங்களோ அதுதான். படத்தோட சவுண்ட் டிசைனோட ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபுல்லாக லைவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க இது. Thank you.
நன்றி. அடுத்ததாக நாயகன்.
என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கேன். மற்றபடி இந்த படம் சிறப்பாக வந்துருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு நீங்களும் ஆதரவளிக்கணும்னு கேட்டு.